உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரி, திருநீற்று விழாவுக்கு பின்வரும் வெள்ளி ஏழு மூன்று இருபது இருபத்தி ஐந்து. முதல் வாசகம் எசாயா இறை இயல் ஐம்பத்தெட்டு இறை வாக்கியம் ஒன்று முதல் ஒன்பது முடிய. இரண்டாம் வாசகம் இயல் ஒன்பது இறை வாக்கியங்கள் பதினான்கு பதினைந்து. இந்த பகுதி, முதல் வாசகத்தின் பகுதி, இறைவாக்கினர் இறைவனின் குரல் எனவும் சொல்லும் செயலும் ஒன்றுபடுவதே உண்மையான நோன்பு எனவும் நமக்கு முன் பதிவு செய்கிறது. ஒரு சந்தி பிடிப்பதும் உபவாசம் இருப்பதும் சமய சடங்குகளின் ஒரு அம்சம். தவத்தின் ஒரு பகுதி. சாக்கு ஆடை அணிந்து சாம்பலை பூசி உண்ணாதிருந்து தவம் செய்தனர் நினிவே நகர் மக்கள். யோனா மூன்று. பால் உண்ணும் நெய் உண்ணும் திருப்பாவை தவத்தினால் ஐம்பொறிகள் அடக்கப்படுகின்றன. உண்ணாது இருக்கும் பொழுது பசியின் பசி கொடுமையின் அனுபவம் பெறுகிறோம். இஸ்ராயேல் இனத்தின் நோன்புகள் வெறும் வெளிச்சடங்குகளாயின. இவற்றை கண்டிக்கும் வகையில் அமைந்தது இன்றைய வாசகம். இறைவாக்கினர் இறைவனின் குரல், ஆண்டவரின் அழைப்பை உடனே ஏற்று இறைவாக்கு உரைத்தவர்கள் உண்டு. எனக்கு பேச தெரியாதே என்று கூறி அவரது அழைப்பை ஏற்க தயங்கியவரும் உண்டு. எரேமியா ஒன்று ஐந்து. இறைவன் எஸ்ஸாவை எசாயாவை நோக்கி உரத்த குரலில் கத்தி பேசு என்கிறார். எதிர்ப்புகள் ஏராளமாயினும் பேசுவதை நிறுத்தி விடாதே என்கிறார். இறைவாக்கினர் மக்களின் அக்கிரமங்களை அம்பலப்படுத்த வேண்டும். ஒப்புரவு அருட்சாதனம் பெற தூண்டப்பட வேண்டும். ஒன்று. இன்று இறைவனது குரல் திரு அவையின் வழியாக நம்மிடம் ஒலிக்கிறது. கிறிஸ்து ஒப்பற்ற இறைவாக்கினர், அவரது சாயலை பெற்ற அவரது தொண்டர்களாய் வாழும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இயேசுவின் குரல் அநீதியை எதிர்த்து, அக்கிரமங்களை எதிர்த்து சுட்டி காட்ட வேண்டும். அக்கிரமங்களை சுட்டி காட்ட வேண்டிய எக்காலம் இறைவனது குரலுக்கு செவி சாய்ப்பதுடன் நான் இறைவனது குரலாகவும் விளங்க வேண்டும். இரண்டு, சொல்லும் செயலும் ஒன்றுபடுவது உண்மையான நோன்பு. போதிப்பதை நடைமுறையில் கடைபிடிக்காத போலிகள் நம்மிடையே உள்ளனர். இவர்களையே அவர்கள் நேர்மையானவற்றை செய்யும் மக்களினங்கள் போலும் தங்கள் கடவுளின் கட்டளையை கடைபிடிப்பவர் போலும் நாள்தோறும் என்னை தேடுகின்றனர் என்கிறார் எசாயா எண்டில். பரிகார திருநாளில் உடலை ஒருத்து ஆண்டவருக்கு தகனப்பலி செலுத்த வேண்டும் என்பது மோயிசனின் கட்டளை. அந்நாட்களில் தன்னை ஒறுக்காதவன் தன் இனத்தினின்று நீக்கப்படுவான் என்பதும் இறைவனின் எச்சரிக்கை. லேவியர் இருபத்தி மூன்று இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்று, சக்காரியா ஏழு ஒன்று ஐந்து எட்டு பதினெட்டு பத்தொன்பது. மௌன விரதம் பூண்டு அடிமனத்தில் உள்ள தவறான நாட்டங்களை பரிசோதித்து அவற்றை களைய வழி தேடி ஏழைகள் மீது இரக்கம் காட்ட பயிற்சி பெற்று இறைவனின் விருப்பத்தை தேர்ந்து தெளிந்து அதன்படி நடப்பதே நோன்பின் குறிக்கோள். இஸ்ராயல் மக்களோ இதற்கு முற்றிலும் மாறாக செயல்படுவதால் நோன்பிருந்தும் மக்கள் மனம் மாறவில்லை என்கிறார் எசாயா நான்கில். ஆடம்பரமாக நோன்பிருந்து புகழ் தேடுவதை விட ஆண்டவர் விரும்பும் நோன்பு இதுவே என பட்டியல் போடுகிறார் எசாயா. கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணையங்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் எவ்வகை நுகத்தையும் உடைப்பதும் அன்றோ நான் தேர்ந்து கொள்ளும் நோன்பு. பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும் தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும் உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடை கொடுப்பதும் நான் விரும்பும் நோன்பு. பதினாறு ஏழு. மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவு செய்வது உண்மையான நோன்பு. சமுதாயத்தின் அடித்தளத்தில் உரிமை இழந்த வாழ்வோருக்காய் போர்க்கொடி உயர்த்துவது.